மௌனமாயிருந்தால் ரட்சிப்பு தான் வருமோ? இந்தியா இயேசுவை அறிந்திடும் காலம் இதுதான், இதுதானே. இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் ரட்சிப்பு தான் வருமோ? இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. மௌனமாயிருக்காதே, நீ மௌனமாயிருக்காதே, மௌனமாயிருக்காதே, நீ மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே. வேகமாக பெண் வேணா கை தூக்குங்கம்மா, பெண்ணு கொண்டு வருவாங்க. பேனா வேணா கை தூக்குங்க, பெண்ணு கொண்டு வருவாங்க. எழுதுனவங்க கொடுத்துடலாம். உங்களோட ஜெப குறிப்புகள் எழுதி கொடுக்கலாம். பின்னாடி பிளாங்க் ஒயிட் ஷீட்ல பின்னாடி இருக்கிறால உங்களுடைய ஜெப குறிப்புகள் வாரந்தோறும் வியாழக்கிழமை உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்பதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம். உங்கள் குடும்பத்திற்காக, பிள்ளைகளுக்காக ஜெபிக்க நாங்கள் ஆயத்தமா இருக்கிறோம். ஜெப குறிப்புகளை பின்னாடி நீங்க எழுதி கொடுத்துடலாம். இங்க எந்த ஊரா இருந்தாலும் பரவாயில்ல, பெங்களூரோ, கோயம்புத்தூரோ, ஈரோடோ, பொள்ளாச்சியோ, எங்க இருந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். எங்க எல்லா பக்கம் உங்களுடைய ஊழியர்கள் இருக்கிறார்கள், உங்களை ஃபாலோ பண்ணுவாங்க. அறுவடை காலத்தில் மௌனமாயிருந்தால் அறுவடை இழப்பாயே. ஆண்டவர் காலத்தில் மௌனமாயிருந்தால் ஆத்துமா இழப்பாயே. அறுவடை காலத்தில் மௌனமாயிருந்தால் அறுவடை இழப்பாயே. ஆண்டவர் காலத்தில் மௌனமாயிருந்தால் ஆத்துமா இழப்பாயே. இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மௌனமாயிருக்காதே.
இது சிந்திக்கும் காலம், செயல்படும் நேரம், மவுனமாயிருக்காதே. எழுதிட்டீங்களா? தீர்மானம் எடுத்தவர்கள் ஃபார்மை கொடுத்துடலாம். உங்களுக்காக ஐயா ஜெபிக்க ஆயத்தமாக இருக்கிறார்கள். ஃபார்ம் ஃபில் பண்ணவும் நீங்க கொடுத்துடலாம். நாம் இப்பொழுது ஜெபித்து நிறைவு செய்ய இருக்கிறோம். இந்த நாளில் உங்களோடு கூட இணைந்து இந்த மாலை வேளையில கர்த்தரை மகிமைப்படுத்த கர்த்தர் கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக தேவனை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களை அன்போடு அழைத்து ஏற்றுக்கொண்டு நம்முடைய சேகர குருவான அருமையான ஐயா அவர்களுக்கும் அம்மாவுக்கும் கமிட்டி அங்கத்தினர்கள் யாவருக்கும் அருமையான சேகர் தலைவர் யாவருக்கும் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு முன்னோர்களின் கூற்றுப்படி இந்திய மிஷினரி சங்கமே நேசிக்கிறவர்கள் சுகித்திருப்பார்களாக என்ற வார்த்தையின்படி இந்திய மிஷினரி சங்கத்தை அதிகமாக நேசிக்கிற கடுங்கடல் பரிசுத்த யாக்கோபு ஆலய திருச்சபையினர் உங்கள் யாவரையும் ஐஎம்எஸ் சார்பாக வாழ்த்தி வரவேற்கிறோம். ஸ்பெஷலி அருமையான வாலிப தம்பிமார் தங்கச்சிமார், அவங்களுடைய நாள் இன்னைக்கு இல்லையா? அவங்க ஸ்பான்சர் பண்ணி நிகழ்ச்சி அவங்க ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. அருமை வாலிப தம்பிமார் தங்கச்சிமாருக்கு உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஐஎம்எஸ் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒருவேளை வருஷத்துக்கு ஒரு முறை பண்டிகை மாத்திரம் இங்க கூடல, நீங்க என்ன பண்ணுங்க, அட்லீஸ்ட் மாசத்துக்கு ஒரு முறையாவது நீங்க என்ன பண்ணுங்க, கூடி ஐஎம்எஸ் ஊழியத்துக்காக நீங்க என்ன பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. சரியா? அவர்களுக்கு ஐஎம்எஸ் மேகசின் யூத்துக்குன்னு சொல்லி மேகசின் போடுறோம். நீங்க வேணும்னா நீங்க முடிந்த பிற்பாடு எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களை நாங்க ஃபாலோ பண்ணுவதற்கு நாங்கள் ஆயத்தமாக இருக்கிறோம். ஜெபிப்போம், செயல்படுவோம். கர்த்தர் நம் மூலமாய் பெரிய காரியம் செய்வார். God bless you. Thank you.